ஒரு வழியாக நம்ம கடையத்தில் ஆஃபர் முடிச்சிட்டோம் நண்பர்களே. அடுத்த ஊர் எந்த ஊர்? எந்த வீடு? சடங்கு வீடா? அங்கேயும் சடங்கு வீடு. இன்னைக்கு டபுள் ஆஃபர். பாய் பாய். மயிலபுரத்தில் வந்து நிற்கிறோம் நண்பர்களே. ஓய்வு நேரம். கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு முகத்தை வாஷ் பண்ணிட்டு டீ கடையில் வந்து ஓய்வு எடுத்துட்டு அப்படியே பெத்தநாடார்பட்டிக்கு போயிட வேண்டியதான். இருக்கிற ஊர் பேர் தான் நண்பர்கள் பெத்தநாடார்பட்டி. இந்த மாயாண்டி கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். கூட்டம் சின்ன பிள்ளையார் கோயில் அளவுக்கு தான் இருக்கும் அளவு. ஆனால் கூட்டம் பயங்கரமாக இருக்கும். எவ்வளோ கிடா வெட்டாங்க தெரியுமா? சரி, இந்த பொண்ணுக்கு தான் நெய் இப்போ பூப்பனே நீராட்டி விழா மேலே தடிச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். நைட் ஆயிரும்னு நினைக்கிறேன். தொடங்கிட்டு கொட்டடா முரசு. தாய்மாமா சீர்னா இதான் தாய்மாமா சீர். பட்டையை கலைச்சிட்டாங்க. சரிதான், வெறித்தனமான கொண்டாட்டம்.